எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா இக்லாஸ் ஓதுவதால் ஏற்படும் நன்மைகள், தேவைகள். இக்லாஸ் என்றால் தூய்மை, விடுதலை என்று பொருள். மரண துன்பம், மறுமை துன்பம் ஆகியவற்றிலிருந்து இது மனிதனுக்கு விடுதலை நல்குவதால் இதற்கு இக்லாஸ் என பெயர் ஏற்பட்டது. திருக்குரானில் மூன்றில் ஒரு பகுதிக்கு இந்த சூரா சமமானது. மன ஒருமையோடு ஒருவர் ஓதினால் அவன் என்றைக்கும் நரகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. அடக்க ஸ்தலங்களுக்கு கடந்து செல்லும் ஒருவர் இக்லாஸ் சூராவை 11 தடவை ஓதி அதற்காக நற்கூலியை இறந்தவர்களுக்காக தியாகம் செய்தால் இறந்தவர்களின் எண்ணிக்கைப்படி அவர்களுக்கு நற்கூலி கொடுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த சூறாவை இறந்தோருக்காக ஹதியா செய்த பின் அவர்களுக்கு மறுமையில் வேதனை இலவாகும் என்று கூறப்பட்டு உள்ளது. இந்த சூறாவை நாம் ஓதி வந்தால் இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு அடையலாம். இந்த சூறாவை ஓதி வருபவர்கள் தங்களின் இம்மை மறுமை பற்றிய நாட்டங்கள் ஏத பெறுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆபத்து நீங்க, வறுமை நீங்க, செல்வந்தராக நம் அனைத்து நாட்டங்களும் நிறைவேற இந்த சூறாவை நாம் ஓதி வரலாம். இந்த சூறாவை ஒரு நாளைக்கு 10 தடவை ஓதுவருக்கு சுவனத்தில் ஒரு இல்லம் எழுதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நலம் அனைத்தும் பெற மன ஒருமையோடு வாழ இந்த சூறாவை ஓதி வந்தால் மிகவும் நல்லது. சுவனம் புக ஒருவர் இரவில் படுக்கையில் வலது புறமாக படுத்து 100 தடவை ஓதி அவரது வலது புறமாக சென்று சுவனம் புகுமாறு இறைவன் கூறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த சூறாவை நாம் ஹாஜத் நஃபில் என்று 2 ரக்காத் தொழுதுவிட்டு 100 முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். உடல் நலத்தோடு வாழ இந்த சூறாவை அதிகமாக ஓதி வர வேண்டும். காலை மாலை இந்த சூறாவை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். உயிரும் உடைமைகளும் பாதுகாப்பாக இருக்கவும், ஜின் ஷைத்தான் அணுகாத இருக்கவும் இந்த சூறாவை காலை மாலை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். இறந்தவருக்காக கபரின் வேதனை குறைய இந்த சூறாவை 100 தடவை ஓதி வர வேண்டும். நாம் அனைத்து தேவைகளுக்காகவும் இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். நம் அனைத்து துவாவும் நிறைவேறும். இரவில் நாம் தூங்கும் பொழுது சுபஹான் அல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹ் அக்பர் 34 முறை, அல்ஹம்து சூரா ஒரு முறை, ஆயத்துல் குர்சி ஒரு முறை, இக்லாஸ் சூரா 3 முறை, சூரா ஃபலக் 3 முறை, சூரா நாஸ் 3 முறை ஓதி வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக குறிப்பிட்டு உள்ளார்கள். நாம் தினந்தோறும் இந்த முறைப்படி ஓதி வந்தால் நமக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்போம். இந்த சூறாவை நாம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.